சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தில் வெயிட்டேஜ் மதிப்பெண்களால் பாதிக்கப்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற தகுதி தேர்வில் அதிக மதிப்பெண்களில் தேர்ச்சி பெற்று வெயிட்டேஜ் முறையால் பாதிக்கப்பட்ட 5000க்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வெயிட்டேஜ் முறையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். தற்போது 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் அதிக மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெறுவதாகவும், ஆனால் பல வருடங்களுக்கு முன்பு தேர்ச்சி பெற்றவர்களை அவர்களோடு ஒப்பிடுவதால் தங்களுக்கு வேலைவாய்ப்புகளில் பாதிப்புகள் ஏற்படுவதாகவும் பட்டதாரி ஆசிரியர்கள் கூறியுள்ளனர். மேலும் பல்வேறு குடும்ப சூழல்களால் திருமணமாகாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும், எனவே டெட் தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
வெயிட்டேஜ் சிஸ்டத்தையே எடுக்கணும். 90 மதிப்பெண்ணுக்கு மேல எடுத்தவங்களுக்கு, 90ல 90 மதிப்பெண் மேல எடுத்தவங்களுக்கு எங்களுக்கு முதல்ல போஸ்டிங் கொடுக்கணும். வெயிட்டேஜ் சிஸ்டமே யாருக்குமே வேண்டாம். அதுக்கப்புறம் இருக்கிறவங்களை கூட சீனியாரிட்டியில நீங்க கொண்டு வாங்க அப்படிங்கறதான் எங்களுடைய ஆதங்கமும் வேண்டுகோளும் கூட.
கல்வித்தரம் உயர்ந்ததுனால இன்னைக்கு வயசா, அதாவது நாங்கள் இத்தனை 35 வயசு 36 வயசுக்கு மேலே இருக்கிற நாங்களும் படிக்கும்படியான ஒரு வாய்ப்பு இதனால எங்களுக்கு கிடைச்சதுனால நாங்கள் கண்டிப்பாக இப்போ இந்த ஆசிரியர் தகுதி தேர்வில் எங்களால் முடியும்னு நாங்கள் எழுதினோம். 90 மார்க்குக்கு மேலே வாங்கியும் நாங்கள் இந்த ஆசிரியர் தேர்வு லிஸ்ட்டில் இடம் பெறாதது குறித்து எங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
இந்த ரெண்டாவது போட்ட 71 ஜிஓ வந்து கண்டிப்பாக அதை வந்து நீக்கி எங்களுக்கு வந்து கண்டிப்பாக 90க்கு மேலே எடுத்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்து வர வந்து 82 to 89 கூட நீங்கள் கொடுக்கலாம். இதில் எந்த விதமான தப்புமே இல்லை. நாங்கள் இதுக்கு மேலே நாங்கள் வந்து டெட்டில் 140 மார்க் எடுத்தாலையும் இந்த வெயிட்டேஜை எட்டி எங்களால் பிடிக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து வயசாகி போச்சு. டெட்டோட மார்க்கையும் இந்த சீனியாரிட்டி வச்சு எங்களுக்கு வந்து போஸ்ட் கொடுக்கணும்.
போராட்டத்தில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த பட்டதாரி ஆசிரியர்கள் கலந்து கொண்டுள்ளனர்.